வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முத்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கள ஒரு வாரமாகவே அந்த வழிபாட்டு தலங்களுக்கு எல்லாத்து பக்கமுமே கூப்பிட்டு போகிறாங்க. டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லும் கவர் பண்ணி கொண்டு போகணும் வழிபாட்டு தலத்தை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா போகிறாங்க. போகும்போது ஒவ்வொரு இடத்துல என்னென்ன ஸ்பெஷலோ அத்தனை ஸ்பெஷல் சாப்பாடுகளையும் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப மனம் மகிழ்கிறாங்க. இவ்வளோ ருசியாக கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கல. அது போக எவ்வித பாதிப்பும் இல்லை. இப்போ நாங்கள்லாம் ஒரு கடையில் எங்கள் ஊரில் இருக்கும்போது சாப்பிடுவோம், குடல் ஏதாவது பாதிக்கப்படும், அடுத்தாப்புல 2 நாள் வீட்டில் சாப்பாடு சாப்பிடுவோம், அப்புறம் தான் கடையில் சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் ஒரு வாரமாக அவங்களோட பயணிக்கோம். அந்த ஒரு வாரமும் ஒன்றும் ஆகலையே, நல்லா இருக்குது அப்படி இப்படிங்கும்போது, ஐயா ஒரு சில இடத்துல வந்து இன்னும் பண்பாடு மாறாமல் பழமையான முறையில் சமைக்கிறாங்க, உணவு பதார்த்தங்கள்லாம் அப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அதில் வந்தவருக்கு ஒரு ஆளுக்கு நல்லாவே குளிருது. குளிர்ந்தோடனே எப்படியா இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்கள் ஊரை காட்டிலும் உங்கள் ஊரில் குளிர் கம்மி தான், ஆனாலும் இந்த காரில் போகும்போது ஜன்னலில் திறந்து வச்சுருந்தா நல்லாவே குளிர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துக்கு தெரிஞ்ச ஓட்ட இங்கிலீஷில் அதை புரிஞ்சுக்கிறாரு. அப்போ நேராக ஒரு கருப்பட்டி காப்பி கிடைக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. கருப்பட்டி காப்பி சாப்பிட்டு பார்த்துட்டு செமையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. மிக பிரமாண்டமாக இருக்குது, தேனமுதமாக இருக்கே அப்படிங்கிறாங்க. ஆமாங்கய்யா, இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது, பனை மரத்துலேருந்து வரக்கூடியது, ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு உண்மையிலேயே நல்லா இருக்குது, நாங்கள் எப்போவும் சாப்பிட முடியுமா அப்படிங்கிறாங்க. சாப்பிடலாம், இங்கேருந்து வாங்கி யாராவது உங்களுக்கு அனுப்புனா நீங்கள் இது பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அனுப்பலாமா அப்படிங்கிறாங்க. ஐயா அனுப்பலாம் ஐயா, ஆனால் உங்களுக்கு எப்படி அனுப்பணும் எதை அனுப்பணும்னு தெரியாதே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இங்கே வர்றதுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்த ஒரு ஏஜென்ட் இருக்கார், அவர்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் இந்த கருப்பட்டியை மட்டும் வாங்கிட்டேன்னு சொல்லுங்கள், நாங்கள் அவரை வச்சு எங்கள் ஊருக்கு வர வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு கடந்து போயிடுறாங்க. முத்தும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படியா இருக்குது. மீனா தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து ஃபோன் வருது முத்துக்கு. முத்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த சந்தோஷமாக இருக்கார் முத்து. இங்கேருந்து ஒரு கஸ்டமராக வந்தாலும் கூட போயிட்டு ஒரு உறவு மாதிரி ஃபோன் பண்ணுதாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். முத்து, நீங்கள் வாங்கி தந்த பொருளையே அந்த கருப்பட்டி உணவுகள் மிக அருமை, ரொம்ப அருமையாக இருக்குது, என்னென்ன எங்களுக்கு செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சீங்க, ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறாங்க. ஐயா, நான் வந்து என்னுடைய காரில் வரவங்கள என் கஸ்டமரை மட்டும் பார்க்க மாட்டேன், என் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி ஆரோக்கியமாக கூட்டி போயிட்டு ஆரோக்கியமாக கூட்டி வரணும்னு நினைப்பேன். அதான் அடிப்படையில் தான், வேற ஒன்றும் இல்லையா அப்படிங்கிறாங்க. உண்மையிலே உங்கள் பகுதி வந்தது, உங்கள் ஊருக்கு வந்தது, உங்கள் நாட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் எத்தனை கண்ட்ரிலேயோ வந்து சுற்றி இருக்கோம், வச்சுருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம், ஆனால் இந்த மனநிலை வேறு எங்கேயும் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. ஐயா நாங்கள் யார் வந்தாலும் நேசிப்போங்க ஐயா, அதான் ஐயா மேட்ரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ரொம்ப சந்தோஷம். இங்கே உங்கள் தமிழ் ஆள் ஒரு ஆள் இருக்கார், அவர் உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கையில் கொடுக்குறாங்க. ஐயா வணக்கம், நீங்கள் அங்கே இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஐயா, நான் அந்த நாட்டில் தான் இருக்கேன், நான் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன். நம்ம ஊரில் எனக்கு தொடர்பு இல்லாமையே போச்சு.
ரொம்பவே சொன்னார், எங்களுக்கு கருப்பட்டி காப்பி அங்கே உள்ள உணவுகள்லாம் வாங்கி கொடுத்தாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அருமை. நம்ம ஊருடைய பண்பாடை வெளியில் உள்ள வந்தவங்களுக்கு நீங்கள் காட்டியிருக்கீங்க. இது நினைக்கும் போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. எனக்கும் நம்ம நாட்டுக்கு வரணும் போல் இருக்குது. ஆனால் வந்து இங்குள்ள சூழ்நிலையில் வர முடியாமல் இருக்கேன். தம்பி, இவங்க சொன்ன மாதிரி தான் நான் தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக தான் பேசுகிறேன். கருப்பட்டியை நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து வாங்கி அனுப்ப எனக்கு நம்பிக்கையான ஆள் இல்லை. உன்னை வந்து ஒரு வாரமாக அவங்க பார்த்துருந்தாங்களா, ரொம்ப நம்பிக்கையான ஆளுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம ஊர் பையங்க, நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக தான் இருப்பீங்க, மாற்றுக்கிறது இல்லை. அதனால் நான் இங்கேருந்து பணம் அனுப்புகிறேன் அண்ணன், சரிங்களா? நீங்கள் கருப்பட்டி எவ்வளோ வருதோ அதில் 4 மடங்கு எடுத்துக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. என்னண்ணே அதெல்லாம் வேணாண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை தம்பி, வியாபாரம் மாத்திரம் செய்யணும், அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ 100 ரூபாய்க்கு கருப்பட்டி வாங்குறேன் அப்படின்னா எனக்கு 400 ரூபா ரேட்டுக்கு எனக்கு கொடு. ஏன்னா பொருளை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த நம்மளுக்கு வேண்டிய ஆள் இன்னொரு ஆள் இருக்கார், அவர் மூலமாக அங்கே வந்துடும் அப்படிங்கிறாங்க. அண்ணே கருப்பட்டினா தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை, ராமநாட்டிலையும் 2 இடத்துல நல்லா இருக்குண்ணா கருப்பட்டி அப்படிங்கிறாங்க. சரியப்பா, தரமான கருப்பட்டியாக வாங்கி அனுப்பிவிடு. தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடி கருப்பட்டியாக இருந்தாலும் சரி தான், திருச்செந்தூர் அந்த ஏரியா கருப்பட்டியாக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா ராமநாடு வேம்பார் கருப்பட்டியாக இருந்தாலும் சரி தான், வாங்கி அனுப்பப்பா என்ன அப்படிங்கிறாங்க. அண்ணா எவ்வளோ கருப்பட்டினா தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. தம்பி நான் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் பேசிடுறேன், உனக்கு எவ்வளோ சரக்கு எனக்கு தர முடியுமோ அவ்வளோ சரக்கு தா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி பணம் தான் மூலம், பணம் இருந்துச்சுன்னா எல்லாமே பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. தம்பி உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கொஞ்சம் எனக்கு இப்போ நான் பேசுகிறோம்ல இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு பணத்தை போட்டு விடுதேன். அந்த பணத்தை நீ 4ல் ஒரு பகுதி வாங்கி எனக்கு அனுப்புனா போதும். சரி, இப்போ 1 லட்ச ரூபா போட்டு விடுதோன்னா 25,000 வாங்கி சரக்கு அனுப்பு, என்ன நான் போட போட எனக்கு அனுப்பிக்கிட்டே இரு அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முதல்ல டவார்னு ஒரு 5 லட்ச ரூபாய் போட்டு விடுறாரு. அண்ணா 5 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் தம்பி 5 லட்ச ரூபா போட்டு விட்ருக்கேன், நீ 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்பு தம்பி முதல்ல அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை நேராக அங்கே போகிறார், உடன்குடிக்கு போகிறாரு முத்து. அங்கே போய் பேசுகிறாரு. இங்கே வேம்பார்லேயும் போய் பேசுகிறாங்க. அண்ணாச்சி கருப்பட்டி ரெகுலராக வந்து ஃபாரினுக்கு அனுப்பணுங்கிறாங்க, கொடுக்கலாமா அப்படிங்கிறாங்க. தம்பி எங்கேனாலும் கொடுக்கலாம், நம்ம பொருள் ரொம்ப தரமாக இருக்கும். என்ன இதை கருப்பட்டி சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியம். என்ன நீண்ட நாள் என்ன செய்யலாம், பயணித்து கொண்டு போகலாம் வாழ்நாள, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நம்ம அக்ரிமெண்ட் போட்டுக்கிடுவோமா அப்படிங்கிறாங்க. விவசாயிக்குள்ளே என்னப்பா அக்ரிமெண்ட்டு, என்ன நீ சொன்னால் நான் ஏற்றுக்கிட்டதாம்பா அப்படிங்கிறாங்க. சரிங்கய்யா அப்படிங்கிறாங்க. அதனால் வேம்பார்லேயும் போய் ஒரு ஆள்கிட்ட பார்த்து 25,000 அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. உடன்குடியிலும் போய் ஒரு ஆள்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அப்போது அவங்க 2 பேருமே சேர்ந்து 50,000 50,000 சரக்கு, 1 லட்ச ரூபா சரக்கு முத்து வீட்டுக்கு வருது. முத்து வீட்டில் அண்ணாமலைகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தம்பி வந்துடுச்சு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து என்னது அப்படிங்கிறாங்க. அப்பா வெளிநாட்டு கஸ்டமர் என் காரில் வந்திருந்தாங்களப்பா, அவங்க எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சிரிக்கிறாங்க. ஏங்க இவனுக்கு தமிழே அரை குறை, இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க இவங்களுக்கு தொழில் பண்ணி கொடுக்காங்களோ அப்படிங்கிறாங்க. விஜயா முதல்ல வாயை மூடிட்டுரு, முத்து என்ன சொல்கிறான்னு கேட்போம் அப்படிங்கிறாங்க. அப்பா அம்மா என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நான் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு தான் உன்ட்ட சொல்லணும்னு நினச்சேன்பா அப்படிங்கிறாங்க. சொல்கிறா புரியல அப்படிங்கிறாங்க. எப்பா முதல்ல அவங்க ஒரு 5 லட்ச ரூபா அனுப்பிட்டாங்க, 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கருப்பட்டி அனுப்புங்க, நீங்கள் 4ல் ஒரு பகுதி எடுத்துக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா 1 லட்ச ரூபா அனுப்பியிருக்காங்கப்பா, 5 லட்ச ரூபா அனுப்பியிருக்காங்கன்னா இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்புகிறோம்பா. அடுத்தாப்புல அவங்க ஒரு 5 லட்ச ரூபா போட்டாங்கன்னா இன்னொரு 4 லட்ச ரூபாய்க்கு நான் 4 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்பணும்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து சமடா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா இப்போ நான் மொதல் ரவுண்டு இப்போ அனுப்புகிறோம்பா, அவங்களுக்கு ஓகேவா இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்தாப்புலன்னு கேட்பாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் தான், அதை என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. வெளில வராங்க. வெளில வந்துட்டு சார் ரைட்டு இந்த இடத்துக்கு போயிருங்க அப்படிங்கிறாங்க. நேராக அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அப்பா கருப்பட்டியை கொடுக்க வேண்டிய ஆள் கொடுத்தாச்சு, 4 லட்ச ரூபா லாபம் வந்துருக்குப்பா அப்படிங்கிறாங்க. மாடியில் ரூம் கட்டலான்னு பார்க்கும்பா அப்படிங்கிறாங்க. முத்து இப்போ கையில் கை முதல்ல வச்சுக்க, அடுத்தாப்புல அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பாரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு பொறாமன்னா பொறாமை, அப்படி ஒரு பொறாமை. நேராக ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ரோகிணி ஒரே ஒரு வேலையிலே முத்து 4 லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கான், அதே மாதிரி மனோஜ் ஏதாவது பண்ண சொல்லு, மனோஜ் கூட தான் நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லுதாங்களா, அவங்ககிட்ட பேசி இங்கேருந்து கருப்பட்டி அனுப்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்குமே ஒன்றும் புரியலை, இந்த முத்து ஏதோ வெளிநாட்டு கஸ்டமர் வந்தாங்களாம் அந்த காரில், அவங்க ஏதோ பேசிக்கிட்டு அங்கே கருப்பட்டி கேட்காங்களாம், இங்கேருந்து அனுப்பி விடுதான், யாரோ ஒரு ஆள் வாங்கி கப்பலில் அனுப்பி விடுதாராம். என்ன அதே மாதிரி மனோஜை வச்சுக்கிட்டு இங்கே யாராவது ஒரு ஆளை பழக்கம் பிடிச்சி அனுப்ப சொல்லு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். முத்தே ஒன்றும் தெரியாதவனே ஒரு ரோடு அனுப்புனதுக்கு 5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா சம்பாதிக்காமனா மனோஜ் எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற, வீட்டுக்கு வாமா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் ரோகிணி பரபரப்பாக வீட்டுக்கு வராங்க. ஏம்மா என்னமோ சொன்னீங்களா, லட்சம் லட்சம்னு சொன்னீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்லிட்டாரு, டேய் முத்து கரெக்டாக வேலை பார்க்குறான்னு கிடைக்குது, நீனும் கரெக்டாக உழைச்சா உனக்கு வருமானம் தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. எப்பா நானும் பர்னிச்சர் கடையில் காலையிலேருந்து போய் நைட் வரைக்கும் நிற்க தான் செய்தேன். இந்த முத்து ஏதோ வந்து ஒரு பொருளை வாங்கி தான் அனுப்புதானா, அதுக்கு 4 லட்ச ரூபா லாபம் கிடைக்குதான், அதே மாதிரி நானும் பண்ணிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் முத்து வீட்டுக்கு வராரு. வந்தா டேய் அது என்னடா வேலை அப்படிங்கிறாங்க. டேய் எனக்கு தெரிஞ்சவங்க அனுப்ப சொல்கிறாங்க அனுப்புகிறேன், உனக்கும் தெரிஞ்சவங்க அனுப்ப சொன்னாங்கன்னா அனுப்பு, என்கிட்ட கை முதல் எதுவும் கிடையாது, என்ன அவங்களா பணத்தை அனுப்பி வாங்கி அனுப்புங்க, அங்கங்கே வாங்கி அனுப்புகிறேன். சரிதானே, மாடியில் மீதி இருக்க பணத்தை ரூம் கட்டலான்னு பார்த்தேன், இப்போ கை முதலுக்கு வச்சுக்காங்கன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. டேய் முத்து அப்போ கையில் இருக்க பணத்தை ஏன்டா எனக்கு கொஞ்சம் கடை இருக்கு நான் கொடுத்துட்டு உனக்கு பின்னாடி தரேன் அப்படிங்கிறாங்க. ஐயா சாமி வாய்ப்பே இல்லை, உன்கிட்ட கொடுக்குறது ஒன்றே தான், திருப்பி வராது. அப்பா பணத்தை எடுத்த அப்புறம் அப்பா கைக்கு வருதா? இல்லை, வாய்ப்பே இல்லை. அதனால் எதுவுமே பேசாத, நீ உன் கதையை பாரு நான் கதையை பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அற்பனுக்கு வாழ்வு வந்தால் ஏதோ ராத்திரியில் அர்த்த ராத்திரியில் கொடையை பிடிப்பாங்களாம் அப்படிங்கிறாங்க. விஜயா தேவைப்பட்டால் எதனாலும் பிடிக்க வேண்டியதான். டேய் முத்து நீ போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. இங்கே மீனா ஏங்க இந்த தொழில் நம்மளுக்கு வந்து செட் ஆயிருமாங்க அப்படிங்கிறாங்க. மீனா நம்ம சரக்கு அங்கே போய் சேர்ந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
நாட்கள் அப்படியே நகருது. இந்த பொருள் வந்து அவங்க கேட்ட நாட்டுக்கு போயிடுது. அங்கே சாப்பிட்டு பார்க்குறாங்க, நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இது வாங்குறாங்க, கஸ்டமர்லாம் நிறைய பேர் பெருகுறாங்க. அப்போ முத்துக்கு அங்கேருந்து கால் பண்ணுறாங்க, தம்பி பொருள் ரொம்ப தரமாக இருக்குது, இங்கே இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி அதை சாப்பிட்றாங்க, என்ன ஆரோக்கியமாக இருக்குதுன்னு சொல்லி கருதுறாங்க, இதே மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக அனுப்பலாமா தம்பி அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி இது மிகப்பெரிய எனக்கு வாய்ப்பு, என்ன 5 லட்ச ரூபா அனுப்பி 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு தராங்க இங்கேயே, இது எனக்கு மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. தம்பி இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல, உன் அக்கௌண்ட்டில் 5 லட்ச ரூபா போட்டிருக்கேன், நீ 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்பு அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் உடன்குடிக்கு போய் ஆட்கள் ரெடி பண்ணி மறுபடியும் சரக்கு ரெடி பண்ணி கையோடு அனுப்புதாரு. அனுப்பி வீட்டுக்கு வர்றாருப்பா, இந்த தொழில் நம்ம செட் ஆயிரும்னு நினைக்கும்பா, இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு 4 லட்ச ரூபா வந்துருச்சுப்பா, அதனால் நான் மாடியில் ரூம் கட்ட போகிறோம்பா அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம செய்ய இந்த 4 லட்ச ரூபாய் முதல்ல வச்சுக்க, அவங்க ஒரு சில நேரங்களில் வந்து அடுத்த மாதம் தரேன் இந்த மாதம் தரேன்னா நீ முதல் போடுறதுக்கு வசதியாக இருக்கும்ல அப்படிங்க. அதுவும் சார் தான்பா அப்படிங்கிறாங்க. இங்கே மேஸ்திரியோட சொல்லி மாடியில் ரூம் கட்டி எழுப்பிடுறாங்க. இங்கே மீனா டெக்கரேஷன் வேலை ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்ருதியும் மீனாவும் சேர்ந்து பார்ட்னர் முறையில். இங்கே மனோஜுக்கு மட்டும் கடனில் ரொம்ப தத்தளிக்கார். கடன்காரங்கிட்ட பேசின நாளும் சரியாக போயிடுச்சு. 2 நாளில் பணம் கொடுக்கணும், இல்லை கடன்காரங்க கடையை திறக்கூட மாட்டாங்க, இப்படி ஒரு நிலை இருக்குது. அப்போ அண்ணாமலைட்ட வந்து சொல்லுதாங்க, எப்பா கடன்காரங்க கொடுத்த டேட்டு முடிய போகுதுப்பா அப்படிங்கிறாரு மனோஜ். அதுக்கு என்னடா பண்ணணும், வியாபாரம் எதுனாலும் பண்ணி என்ன பண்ண அப்படிங்கிறாங்க. வியாபாரமே ஆகலப்பா, ஆகுத வியாபாரத்தை கடையில் வேலை பார்க்குறவங்க சம்பளம் கொடுக்க சரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்க கடையை ஏன்பா நடத்தணும் அப்படிங்கும்போது, இல்லைப்பா அவ இந்த கடை வச்சுருந்தா தான் அவர் சந்தோஷ் சார் டீலராக என்னை ஏற்றுப்பார், நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த கடையை வச்சு உனக்கு லாபம் இல்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா வருமானமே வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, மனோஜ் முத்து சொன்ன மாதிரி தான் கடையை அப்பா ஒரு மாதம் நடத்துகிறேன், அதில் உள்ள வழிமுறையை தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு நான் சொல்கிறேன் அப்படிங்கிற. இல்லைப்பா அதெல்லாம் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ரோகிணி நம்ம வந்து பணத்துக்கு ஏதாவது வகையில் அப்பா ரெடி பண்ணணும்னு பேசுனா அவர் வந்து கடையை எடுத்துக்கிற மாதிரி பேசுகிறாரு, இப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலை. போகிற போக்க பார்த்தா முத்து நல்லாவே சம்பாதிக்கிறான், பேசாமல் முத்துட்ட கடையை விற்றுனாலும் வித்துருன்னு சொன்னாலும் சொல்லுவார், அவன் பங்கை கழிச்சிட்டு மீதி தருவான்னு சொன்னாலும் சொல்லுவார். இப்போ நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு இருக்க ஒரே வழி ரோகிணி உங்கள் சொந்தக்காரங்க தான். உங்கள் சொந்தக்காரங்கிட்ட பேசி நம்ம முத்து தொழில் பணம் இது கருப்பட்டி அனுப்புறது மாதிரி எதையோ ஒன்று அனுப்புவோம், நம்மளும் சம்பாதிக்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் முத்துக்கு வசமான ஆள் கிடச்சிருக்கு, நடக்குது, நம்மளுக்கு வசமான ஆள் கிடைக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ரோகிணி அவனுக்கு அங்கே தெரிஞ்சாலே கிடையாது, குருட்டு வாக்கில் வந்தது தான் என்ன. ஆனால் உனக்கு அப்படி இல்லை, உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க, அப்படிங்கும்போது நம்ம பண்ணலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அது சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வரும் ரோகிணி அப்படிங்கும்போது முதல்ல கடன் அடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. அப்படி கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போதே கடன்காரங்க 2-3 பேர் கால் பண்ணுறாங்க. சார் நாட்கள் நெருங்கிட்டு எப்போ பணம் தருவீங்களா தருவீங்களா தரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க, ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ என்ன பதில் சொல்ல தெரியாமல் மனோஜ் சமாளித்து வைக்கிறாரு. இப்படியா இருக்குது.
இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் காலையிலே வந்து 2-3 கடன்காரங்க வந்து கரைச்ச பண்ணுதாங்க. கரைச்ச பண்ணோன்னா மனோஜோட சமாளிக்க முடியாமல் எப்பா எப்படியாவது பண்ணுங்கப்பா அப்படின்னுட்டு இருக்கும்போது அண்ணாமலையும் சரி ரைட் நான் பேங்கில் லோன் எதுவும் போட்டு தரேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு முத்து சொல்லுதாரு, இல்லைப்பா லோன்லாம் போட வேண்டாம், என் கையில் ஒரு 6 லட்ச ரூபா இருக்குது, இந்த 6 லட்ச ரூபாயை மனோஜ்கிட்ட கொடுக்க, கடன்காரங்கிட்ட பிரித்து கொடுக்க சொல்லுங்கள், மனோஜை நம்பி கொடுக்காதங்கப்பா, அப்படி நம்பி கொடுத்தீங்க அப்படின்னா இவன் மனோஜ் வந்து கடன்காரங்க சரியாக கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே அதுவும் சரி தான் அப்படின்னு சொல்லி கடன்காரங்க லிஸ்ட்டை வாங்குறாங்க. வாங்கி கடன்காரங்களை வர சொல்லி இந்த 6 லட்ச ரூபாயை ஷேர் பண்ணி பிரித்து கொடுக்குறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிடுங்க, மனோஜ் கடையில் பெரிய அளவில் லாபம் எதுவும் வரல அப்படிங்கிறாங்க. சார் லாபம் வரல தான், ஒரு நடவடிக்கை எப்படி இருக்குது, சந்தோஷ் சார்ட்டேருந்து மாதம் மாதம் இவருக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வருது, அதில் பிரித்து கொடுத்தா என்ன சார் அப்படிங்கும்போது ரோகிணியை பார்க்குறாங்க. ரோகிணி இந்த பணத்தை எங்கே போனால் என்ன பண்ண எது பண்ணான்னு சொல்ல மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்க்குறாங்க. மனோஜுங்க பாரு, இனிமையாவது சூதானமாக இரு, அப்பாட்ட வாங்கின பணத்தை நீ தராமல் இரு என்ன, ஆனால் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நீ கொடுத்து போடணும், அதான் நல்ல மறுவாதி. சரிதானா? நம்ம வீட்டில் வந்து யாரும் கேட்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. இப்போ முத்தோ ரவியோ எனக்கு எந்த உரியும் கொடுக்கல, நீ ஏகப்பட்ட உரியை கொடுக்குற, இதோட நிப்பாட்டிக்க, இல்லை நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. சரிப்பா நம்ம நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரவி ரொம்ப சோகமாக இருக்கார். ஏன்டா ஒரு மாதிரி இருக்குது அப்படி, ஒன்றும் இல்லை, வர வர எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து அதிக வேலை கொடுக்குறாங்க, அதான் என்ன பண்ணணும்னு தெரியல, வேறு ரெஸ்டாரண்ட் வேறு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் முதல்ல வர மாட்டேக்கு அப்படிங்கிறாங்க. உடனே ரவிகிட்ட சொல்கிறாரு, டேய் ரவி கொஞ்ச நாளைக்கு என் கூட சேர்ந்து தொழில் பண்ணு அப்படின்ட்டு இருக்கும்போது இன்னொரு கால் வருது. ஹலோ அப்படிங்கிறாங்க. முத்து இந்த வாட்டி ஒரு 10 லட்ச ரூபா அனுப்புகிறான், நீங்கள் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு சரக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. சரி தலைவர் அப்படிங்கிறாங்க. டேய் கிளம்பு, நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. எங்கே அப்படிங்கிறாங்க. என் பிஸ்னஸ் தான், மீனாவும் சுருதியும் பார்ட்னர் முறையில் பண்ணுதாங்க, நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர் முறையில் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் வந்து உடம்புலேருந்து கருப்பட்டி வாங்கி இங்கே அனுப்புதேன் அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து பார்ட்டிக்கார்ட்ட சேருதான்னு பாரு, இல்லை நீ அங்கே போ, நான் இது பண்ணிக்குவோம், மாற்றி மாற்றி பண்ணிப்போம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதான்டா அப்படிங்கிறாங்க. டேய் அதுக்கு முதல்ல இருந்து நான் போட வேண்டாமா அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே வேண்டாம், முதல்ல எல்லாமே அங்கேருந்து தராங்க, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் தொழில் ஆரம்பிச்சு இன்றைக்கி நல்லா போயிட்டுருக்கு. சரியா, மாதத்துலேயே நம்ம 4-5 வாட்டி சரக்கு அனுப்புனாலே போதும், நம்ம நல்லா செட்டில் ஆகிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்த அண்ணாமலையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. டேய் அண்ணன் தம்பி ரொம்ப ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மனோஜ் வந்து அண்ணாமலை கேட்குறாங்க, எப்பா அந்த முத்துக்கும் ரவிக்கும் நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க, எனக்கு ஏம்மா பண்ண மாட்டேறீங்க அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு சரியான கோவம் வந்துடுது. வாயை முதல்ல மூடு, நான் உழைச்ச ஒட்டுமொத்த பணம் 27 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போனது நீ, அதை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் கொண்டு போயிட்டுன்னு சொன்னேன் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை விட்டுருந்து வாங்கின பிறகு என்கிட்ட சொல்லலை, ஏன்னா அதுக்கப்புறம் மாமனார் பணம்னு சொல்லி கடையை ஆரம்பிச்சுட்டு உடக்கையும் தைக்கியும் நான் அதுவாக தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த உண்மையை முத்து தான் கொண்டு வந்திருக்கான். இப்போ அந்த குடும்ப நன்மைக்காக அந்த முத்து எல்லாமே செய்தான். இப்போ உன் கடனையும் முத்து தான் என்ன செஞ்சுருக்கான், ஓரளவு சரி பண்ணியிருக்கான். இனிமேலும் அவனை நீ குறைச்சி மதிப்பிட்டு நீ பெரிய ஆள் அப்படின்னா சரி வராது. முத்து படிக்கலைனாலும் தான் முயற்சியில் முன்னேறி வராங்க. பாரு அந்த மீனாவை பாரு, எந்த லெவலுக்கு போயிட்டுருக்கா. முத்தை பாரு. என் ரெண்டு பேரையும் பார்த்து நீ திருந்து, அதுதான் உனக்கு நல்லவாக இருக்கும். சரிதானே? அதை விட்டுட்டு நான் தான் அந்த வீட்டில் நிறைய படிச்சிருக்கேன், நான் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. கிட்டத்தட்ட இப்போ சொல்லப்போனால் முத்தும் ரவியும் தான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறாங்க. முத்து ஆல்ரெடி பிஸ்னஸ் மேன் ஆகிட்டான். அது ஃபாரினுக்கு அனுப்புதான் சரக்கு. மாதம் லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுதான். என்ன கை முதலே போடாமல் என்ன இன்றைக்கி நீ நல்ல நிலமையில இருக்கான். மாடியில் ரூம் கட்ட முடியாது, கூட்ட கட்ட முடியாதுன்னு உங்கள் அம்மா சொன்னான். மாடியில் ரூமுக்கு 2 ரூமுக்கு 4 ரூம்பாக கட்டிட்டான். என்ன 2 ரூம் கட்டியிருக்கான். அதுக்கப்புறம் எங்கள் ரூமில் ஏசி இல்லாமல் இருந்துச்சு, ஏசி கீசி எல்லாம் போட்டு இருந்திருக்கான். எங்கள் மருத்துவ செலவுலேருந்து எல்லாத்தையும் பார்க்கான். என்ன மளிகை செலவுக்கு எல்லோரும் கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ எல்லா செலவுமே முத்து தான் பார்க்கான். என்ன மீனா தான் பார்க்காங்க. மீனாவுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் வீட்டு வேலை செய்தான். அப்படி அவங்க குடும்பத்துக்காக தன்னை வருத்துதாங்க. உங்களை வருத்த சொல்லலை, அவரே இருக்கிறதே அவரே பாருங்கள். என்ன அவங்க கடன் ஓரளவு இது பண்ணியாச்சு, தொழிலை ஒழுங்காக பாரு. இல்லையா இந்த தொழிலை நடத்த முடியலையா, இந்த கடையை பேசாமல் முத்துட்டு கொடுத்துட்டு அதுக்குள்ளே அமௌண்ட்டை நான் முத்துட்டு வாங்கி வந்துடுறேன், அவன் பங்குக்குள்ளே பணத்தை எடுத்துக்குவான் அப்படிங்கிறாங்க. ஆஹா, நம்ம நினச்ச மாதிரி இந்த கதைக்கு வராருன்னு சொல்லிட்டு மனோஜ் தெரிச்சு இல்லை பணம் இல்லை நான் கிளம்புறோமா அப்படின்னு சொல்லிட்டு கடையை பார்த்து கிளம்பிடுறாங்க. நம்ம நினைக்கிறாங்க அதானே பண விஷயம் தானே கிளம்பிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ரோகிணிக்கு பயங்கரமான நெருக்கடி. ஒரு பக்கம் தினேஷ் வந்து மறுபடியும் கால் பண்ணிகிட்டே இருக்கார். தினேஷ் இல்லைன்னா உண்மை நிலையை வந்து வீட்டில் வந்து சொல்லிடுவாங்க. இது வேறு எப்படி இருக்குது, சிட்டிக்கிட்டையும் சொல்ல முடியல. சிட்டிக்கிட்டே சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கதையை ஓவர் ஆக்கிடுவாங்கிறான். என்ன பண்ணும் ஒன்றும் புரியலன்னு ரோகிணி ஒரு பக்கம் நெளிஞ்சிட்டு அலைகிறாங்க. அங்கே ரோகிணி அம்மா என்னடி நினச்சிட்டு இருக்க, எனக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்குது, கிருஷ்ணை பற்றி உண்மையை வந்து வீட்டில் சொல்ல போறியா சொல்லலையா, இல்லை நானே கிருஷ்ண கூப்பிட்டு வந்து எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யா வந்து பயங்கரமாக வந்து முருகன் கூட சுற்றிட்டு இருக்காங்க. எந்த வகையிலையும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. நம்மளுக்கு பண உதவியோ ஒரு ஆறுதலோ எதோ கூட சொல்ல மாட்றான். அந்த வித்யாட்டையும் நம்ம போக முடியல, பேச முடியல, அந்தளவுக்கு இருக்குது. இப்படி சுற்றி சுற்றி பல நெருக்கடியாக இருக்க நம்ம பார்லர் ஓனரோட நம்மளை வேலைக்கு வேண்டான்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், பழைய மாதிரி வீடு வீடாக போய் தான் பார்லர் வேலை பார்க்கணுமா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி நில குத்தி போய் நிற்காங்க. இங்கே மனோஜ் கடையில் சுத்தமாக வியாபாரம் இல்லை. அப்போ பழைய ஸ்டாஃப் ஒரு ஆள் வராரு, வந்து அண்ணாச்சி நாங்கள் கடையில் வேலையை ரொம்ப நாளாக பார்த்தோம், எங்களை பார்த்து வயசான ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படி வியாபாரம் பார்ப்பாங்கன்னு அனுப்பிட்டீங்க, இப்போ கடையில் இவ்வளோ ஈ மொக்கி அப்படி ஈ மொக்கியா சுத்தமாக தானே இருக்கிறோம், கடையில் வியாபாரமே இல்லை, அதை தான் அப்படி சொல்லுதேன், வியாபாரம் இல்லை, இப்படியா இருக்குது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எங்களெல்லாம் நிப்பாட்டிடக்கூடாது, எங்களுக்கு எவ்வளோ கஸ்டமர் தெரிஞ்சிருப்பாங்க, பழைய கஸ்டமரு அவ்வளோ பேரும் வர சொல்லியிருப்போம். அது போக வாரவங்ககிட்ட சிரித்து அன்பாக பேசணும். என்ன விலையை வந்து அவங்களுக்கு நம்ம குறைச்சி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு தெரியணும். அது போக நார்மல் விலைக்கு தான் நம்ம விற்கணும். அப்படின்னா தான் அவங்க 4 பேர்கிட்ட சொல்லி 4 பேரை கூப்பிட்டு வருவாங்க. இந்த கடையில் விலை கம்மியாக இருக்கும், நல்லா அன்பாக பேசுவாங்க, நம்ம குறைச்சி வாங்கலாம், தரமாகவும் இருக்கும்னு தான் வருவாங்க. நீங்கள் விலையே அதிகமாக சொல்லுதியே, இந்த தெருவிலேயே உங்களையே மாதிரி 6 கடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 6 கடையில் அதிக விலை உங்கள் விலை தான். என்ன எல்லோரும் ஒரே கம்பெனி பொருள் தான் வச்சுருக்கீங்க. விலை நீங்கள் கூட சொன்னால் எப்படி வருவாங்க?
எல்லாரோட நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும், ஒரு ஆஃபர் போடணும், அவங்ககிட்ட இனிமையாக பேசணும், வாரவங்கள உபசரிக்கணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய தவறுனால தான் உங்களுக்கு வியாபாரம் இல்லாமல் இன்றைக்கி இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மனோஜுக்கு தெரிய வருது, கஸ்டமர்கிட்ட நம்ம அன்பாக பேசணும், நம்மளை வந்து பெருசாக காட்டிடக்கூடாது. ஓ, நம்மளும் ஒரு தொழிலாளி மாதிரி காட்டிக்கணும், நம்ம முதலாளி மாதிரி கத்தாக இருந்தால் நம்மகிட்ட வந்து பொருளை குறைச்சித்தாங்கன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. அப்படி ஒரு பொருள் வாங்க வந்தவங்க விலை குறைவாக இருந்தால் இன்னொரு பொருள் வாங்க அப்படின்னு வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியாமல் போச்சே, பழைய ஆட்களே பேசாமல் வச்சிடலாமோ அப்படின்னு நினச்சிட்டு புது ஸ்டாஃப்கிட்ட பூரா பேசுகிறாங்க. பேசும்போது சார் உங்கள் நிலமை புரியுது, எங்கள் சம்பளத்தை செட்டில் பண்ணுங்க கிளம்புறோம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஒரு 2 வாரத்தில் செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. பழைய ஸ்டாஃபெல்லாம் வர சொல்கிறாங்க. பழைய ஸ்டாஃபெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம், எங்கள்லேருந்து ஒரு ஆள் பேசுனதுனால நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குது, நாங்கள் என்ன வழி பண்ணுறோமோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கஸ்டமர்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. எங்கள் கடையில் மறுபடியும் நாங்கள் சேர்ந்துட்டோம், நீங்கள் பொருள் எதுவும் வேணும்னா வாங்க அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஒவ்வொரு ஆள் மூலமாக ஒரு 5 ஸ்டாஃப் மூலமாக 5 கஸ்டமர் வர்றாங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் வியாபாரமே 2.5 லட்ச ரூபாய்க்கு நடக்குது. இதை பார்த்துட்டு மனோஜ் அப்படியே கண்ணீர் வடிக்கிறாரு. ஐயா என்னை மன்னிச்சிருங்க, என்னோடய அறியாமல் நான் அப்படி இருந்துட்டேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், உண்மையில் உங்கள் அனுபவத்துக்கு நான் பெற மாட்டேன், என் தம்பி மாதிரி என்னோட கம்மியாக படிச்சதுனால இன்றைக்கி நல்லா தொழில் பண்ணுறானுங்க, நான் வந்து நிறைய படிச்சிட்டேங்கிறது அகத்தில் இருந்துட்டேன், இனிமேல் இப்படி இருக்க மாட்டேன், யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அது கொடுப்பேன், எல்லாரையும் உபசரிப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னையே வருத்திக்கிறாரு. இனி என்ன நடக்கும் இந்த மனோஜ் வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.